Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இது டாட்ஸ் மாடலில் தேர்டு பார்ட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் வந்து நேற்று ரன்னிங் ஒயர் வச்சு போடுற மாதிரி வந்து காமிச்சேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரன்னிங் ஒயர் வச்சு கார்னர் திருப்பும்போது பாருங்க, கார்னர் திருப்பும்போது டாட்ஸு கூடைக்கு எப்பவுமே வந்துட்டு ஒரு ஒயர் ஸ்கிப் பண்ணி, அதாவது இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்தி பாருங்க, இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்தி ஒரு பூ போடுற மாதிரி டாட்ஸு கூடைக்கு மாடலுக்கு அப்படிதான் போட்டாகணும். ஒரு பூ ஸ்கிப் பண்ணணும். ஆனால் நான் வந்துட்டு ஸ்கிப் பண்ணி போடல. ஸ்கிப் பண்ணாமல் போட்டோம்னா இந்த ரெண்டு லைன் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்கிப் பண்ணி போட்டோம்னா இந்த ரெண்டு லைனும் வந்து ஒரு நாட்டாக வரும். சரிங்களா? பாருங்க, இந்த ரெண்டுமே வந்துட்டு ஒரு நாட்டாக வரும். ஆனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பாருங்க, நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சிவன்கண் கூடைக்கு போடுற மாதிரி 4 கார்னர்லையும் 4 பிளாக் ஒயரு ஜாயின் பண்ணியிருக்கேன். பாருங்க, இது வந்துட்டு 4 கார்னர்லையும் 4 ஒயர் வந்து ஸ்கிப் பண்ணுறதுக்கு பதிலாக நான் வந்து சேர்த்தி போட்டிருக்கேன். பாருங்க, சொருகுனது பாருங்க. இந்த மாதிரி 4 ஒயரு இதே லென்த்துக்கு 4 ஒயர் எடுத்து 4 கார்னருக்குமே பாருங்க, இதோ இந்த மாதிரி 4 கார்னர் நல்லா பாருங்க, 4 கார்னருக்குமே இங்கே, அப்புறம் பாருங்க இங்கே 4 கார்னருக்குமே 4 ஒயர் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு இந்த ஒயரோட லென்த்துக்கு நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எப்பவுமே வந்து ஸ்கிப் பண்ணி போட்டோம்னா டாட்ஸ் கூடைக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து சேர்த்தி போட்டிருக்கேன். அதனால டாட்ஸ் கரெக்டாக வருங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி சேர்த்தி போட்டுட்டேன். ரன்னிங் ஒயர் வச்சு 5 லைன் போட்டிருக்கிறேன். பாருங்க, 1 2 3 4 5 லைன் போட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம பிளாக்ல போடணும். பாருங்க, பிளாக்ல 6வது லைன் போட்டிருக்கேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கட் பண்ணி கட் பண்ணி போடும்போது நம்மளுக்கு ஒயர் நிறைய பிடிக்கும். ஏற்கனவே இது 2.5 ரோலு சொஸ்திக்கேன்னு, அது வந்து கொஞ்சம் ஒயர் இதாக இருக்கிறதுனால 2.5 ரோலுக்குள்ளே முடிச்சு ஆகணும். அப்படி பார்க்கும்போது கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொரு கூடைக்கும் நம்ம போட்டுட்டு இருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதில் வந்துட்டு பிளாக் வந்து நான் வந்து ஏணிப்படி முடிச்சு தான் போட்டிருக்கேன். பாருங்க, லேடர் not போட்டு இந்த பக்கம் பிளாக்குமே, இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா இந்த பக்கம் ஒயிட் லைன் போட்டிருக்கேன். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், காமிக்கிறேன். நான் ஒரே கையில் போடுறதுனால பாருங்க, ஒரே கையில் வீடியோ எடுக்கிறதுனால தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், இந்த லேடர் நாட்டு இந்த சைடும் இது வந்து லேடர் நாட்டு ஒயிட் போட்டு முடிச்சுட்டு உள்ளே போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் வந்துட்டு பிளாக்கு, இந்த பக்கம் வந்து பிளாக் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த லைன் முடிச்சோன்னா அந்த லைன், அந்த லைன் முடிச்சோன்னா இந்த லைன் அப்படியே நீட்டாக போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமே லேடர் not வரும், ஒரே ஒரு லைன் மட்டும்தான். கட் பண்ணுற வேலையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ணுற வேலையும் இல்லை. இது வந்து பழைய மெத்தடு தான், பட் இது யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. கட் பண்ணி கட் பண்ணி நீட்டாக போட்டுக்கிறாங்க. நாம் கட் பண்ணி கட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக இப்படி போட்டுட்டோம்னா லேடர் not இந்த பக்கம் பிளாக்கும் அந்த பக்கம் ஒயிட்டும் போட்டு நான் ஜாயின் பண்ணி போட்டிருக்கேன். போட்டு இப்போ வந்து ரன்னிங் ஒயர் வச்சு தான் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே கையில் போட முடியாது இல்லையா, அதனால் இப்போ வரைக்கும் வாட்ச் பண்ண அனைத்து வியூவர்ஸ்க்கும் thank you, thank you very much for all friends. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, என்னோட ஃபினிஷிங்லாம் நீட்டாக இருக்கும். நாட்ஸ் பாருங்க எவ்வளோ டைட்டாக போட்டிருக்கிறேன்னு பாருங்க. பேஸில் எந்த விதமாக குறைபாடும் இல்லாமல் நீட்டாக இருக்கு பாருங்க, அப்படியே செங்கல் வச்ச மாதிரி பாருங்க. என்னோட வேலைப்பாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க friends. Thank you, thank you very much for all.